Radhe Krishna. Andal திருவடிகளே சரணம் சரணம் சரணம். Guru Channel நேயர்களுக்கு அழகான மார்கழி ஆசீர்வாதங்கள், திருப்பாவை ஆசீர்வாதங்கள். ஆண்டாளுடைய அனுகிரகத்தோட ஆண்டாள் வைபவத்தை நாம் அனுபவிச்சுருக்கோம். திருப்பாவை நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒன்று. மார்கழி மாதம் இல்லை, எல்லா மாசமும் திருப்பாவை சொல்லலாம். எல்லா நாளுமே ஆண்டாளுடைய திருப்பாவையை ஆனந்தமாக அனுபவிக்கலாம். அனத்தியன காலத்துல கூட ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அழகா சொல்லலாம். ஏன்னா ஆண்டாளுடைய வார்த்தைகள் எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கும் வார்த்தைகள். திருப்பாவை விரதம் ஆண்டாள் இருந்தாள். ஆனா ரங்கன் வரா மாதிரி தெரியலை. உடனே நாச்சியார் திருமொழின்னு சொல்லி அடுத்த பிரபந்தம் பாட ஆரம்பிச்சுட்டா. அதாவது ஆண்டாளுக்கு அவ்வளவு ஒரு வேகம் வந்துடுத்தான். இந்த ரங்கன் எப்படியாவது என்னை பார்த்தா போதுமே. ரங்கன் யாரையும் பார்க்க மாட்டானா, எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்கானா. ஆனால் சில சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் விளையாட்டு காட்டுவான். ஏன்னா எந்த ஒரு விஷயமே நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு ஏங்குறோமோ அப்பொழுதுதான் அதுக்கு ஒரு விலை உண்டு. நம்ம பெரியவர்கள் ஆயாச்சு. இப்போ நமக்கு ஒரு பொம்மையிலெல்லாம் ஒரு பெரிய ஈடுபாடு கிடையாது. ஏதான பொம்மை உடஞ்சாலோ இல்லாட்டி பிஞ்சு போனாலோ அழுக்கானாலோ நமக்கு ஒன்றும் ஒரு பெரிய துக்கம் வராது. ஆனால் குழந்தைகள் அப்படி அழும், என் பொம்மை உடஞ்சி போயிடுத்தே, என் என்னோட டெட்டி பேர் அழுக்காயிடுத்தே அப்படின்னு. கொடுக்க கூட கொடுக்காது, ஊருக்கு போனால் கூட எடுத்துட்டு போகும். ஏன்னா அதுக்கு அது மேலே அவ்வளவு பிரியம், அத்தனை ஆசை, அதனால் அதுக்கு ஒரு பெரிய விலை. அப்போ அந்த பொருள் எவ்வளவு உயர்ந்ததுன்றதை விட நாம் அதன் மேலே வச்சிருக்கிற ஆசையும் அது மேலே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு எல்லை இல்லாத கட்டுக்கடங்காத அன்பும் தான் அதற்கான மரியாதையை விலையை ஒசத்துறது. தங்கம் ஏன் இவ்வளோ விலையோட இருக்கு? நாம கொண்டாடுறதுனால தானே. அப்ப அந்த பொருளை அடையணும்னா அதற்கான பசி, அந்த தாபம் வரணும். விருந்து ஜோரா இருக்கு, நல்ல சாப்பாடு, தலவாழை இலை போட்டு பரிமாறுறார்கள். சாப்பிட்றவர்களுக்கு பசிக்கலை அப்படின்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பெரிய விருந்தெல்லாம் ஒன்றும் இல்லை, வெறும் பழைய சாதம், ஒரு மாவடு ஊறுகாய், அதுவும் வயல்வெளியில் வேலை செய்கிறவங்கெல்லாம் போதும். பழைய சோறு, ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன வெங்காயம் இருந்தால் போதும். அப்பா என்னமா இருக்குது, என்ன பசி இருக்குது, உடல் உழைப்பு இருக்குது, பசி இருக்குது, அதனாலே பழையது கூட தேவாமிர்தமாக தெரியும். அப்போ பகவான் அடையணும்னாலும் அந்த பசி, அந்த தாபம் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாகிறதோ அத்தனைக்கத்தனை அனுபவம். அதனால சமயத்தில் பகவத் அனுபவம் கிடைக்கலன்னா கவலைப்படாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு ஜெபிச்சுட்டே இருங்கோ, நீங்கள் பாட்டுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கொண்டே இருங்கோ. அந்த தாபம் அதிகமாகும், அந்த பசி அதிகமாகும், அப்போ அனுபவமும் பெருசாக கிடைக்கும். இது ஒரு அழகான விஷயம்.
இப்போ பகவான் ஆண்டாளுடைய பசியை இன்னும் அதிகப்படுத்த ஆண்டாள் காமனே அந்த பகவான் மேலே கொண்டு நாலு அம்பு போடு, ஆண்டாள் என் பேரை எழுதி போடு, இப்படி எல்லாம் சொல்றா. கோலமெல்லாம் போட்டு பார்க்கறா, என்னெல்லாம் உண்டோ சுப சகுனங்கள் எல்லாம் பார்க்கறா. ஊர் உலகத்துல எல்லாரும் இவ்வளவு பைத்தியம்னு ஆச்சு, அவ அப்பாவை பைத்தியம்னு சொல்லியாச்சு. ஆண்டாள் பார்த்தா அப்பா கிட்ட சொன்னா, அப்பா நீங்க கொண்டு போய் என்ன துவாரகையில விட்டுடுங்கோ, கோவர்தனத்துல விட்டுடுங்கோ, நந்தகோபர் திருமாளிகையில கொண்டு விட்டுடுங்கோ. ஏன்னா ஊர்ல ஊரில் தலைப்பழி எய்த வேண்டாம், என்னால உங்களுக்கு என்னத்துக்குப்பா கஷ்டம், என்னை கொண்டு அங்கே விட்டுடுங்கோ. இந்த தேசத்தை விட்டுட்டு நான் அந்த பக்கம் போயாச்சுன்னா கொஞ்ச நாள் பேசுவா, அப்புறம் மறந்து போயிடுவா. நான் அங்கே போயாச்சுனாலே அந்த திவ்ய தேச மகாத்மியத்தினாலேயே எனக்கு கண்ணன் கிடச்சிருவான்பா, இப்படி எல்லாம் புலம்பரா. கண்ணனுடைய வாய்ச்சுவையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மறுப்பு சித்தம் மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண் சங்கேன். கண்ணனை பத்தி தெரிஞ்ச பாஞ்சஜன்யத்துக்கிட்ட கிருஷ்ணானுபவங்களை கேட்கிறா. குயில் கிட்ட புலம்பரா. எத்தனை விதமா கிருஷ்ண தாபத்துல உருக முடியுமோ அத்தனை விதமா உருகிறா. தாபம் அதிகமாயிண்டே இருக்கு. பகவான் பார்த்தா இந்த தாபத்துல இருந்தா உடம்பெல்லாம் தகிக்கிறது, சாப்பிட மாட்டேங்கிறா, கொஞ்சம் இவளை சமாதானப்படுத்துவோம்னு சொல்லி அழகா அவளுக்கு கல்யாண காட்சிகளை கனவுல காட்டுறான். வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் எதிர்பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோழி நான். கணா கண்டேன்றா. அழகான தமிழ். கணா, நான் கணா கண்டேன். கனவு கண்டால் எப்படி காணணும்னா ரங்கமன்னார் இவளை கல்யாணம் பண்ணிக்க வரா மாதிரி கனவு கண்டா. கைத்தலம் பற்ற கணா கண்டேன் தோழி நான். பகவானோட சேர்ந்து அக்னி வளம் செய்ய கணா கண்டேன், அம்மி மிதிக்க கணா கண்டேன், எல்லாம் நடக்கிறது. சொப்பனத்திலேயே கல்யாணத்தை முடிச்சு விட்டான் ரங்கராஜன். அவளுக்கு ஆனந்தம் ஆனந்தம். தோழிகள்கிட்ட சொல்லி ஆனந்தப்படுறா, அப்பா கிட்ட இப்படி வெக்கப்பட்டு ஒரு மாதிரி சொல்லிட்டா. பெரியாழ்வார் பார்க்கிறா, ரங்கா இது சத்தியம், இது கணா கிடையாது, நீ பிரத்யக்ஷத்துல தான் எல்லாம் பண்ணிருக்க. நிஜமாவே ரங்கராஜன் அவ்வளவு ஜோரா எப்படி சீதாராம கல்யாணம் நடந்ததோ, எப்படி ருக்மிணி கிருஷ்ணன் கல்யாணம் நடந்ததோ, எப்படி ராதா கிருஷ்ண கல்யாணம் பண்டீரவனத்துல நடந்ததோ, அந்த மாதிரி கோதா ரங்கமன்னார் கல்யாணத்தை பிரத்யக்ஷத்துல ஆண்டாளுக்காக நடத்தி காட்டினான். பிரத்யக்ஷத்துல ஆண்டாளுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஜோரா கனவுலேயே அத்தியுதமான ஒரு கல்யாணம், ரங்கராஜன் ரேஞ்சுக்கு ஒரு கல்யாணம். அவ்வளவு அழகா பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தங்கக்குடங்கள் வச்சு இன்றைக்கும் ரங்கராஜனுக்கு அம்மா மண்டபத்திலேருந்து தங்க குடத்துல காவேரி தண்ணி எடுத்துட்டு போகிறதெல்லாம் வழக்கம் உண்டு இல்லை. இதெல்லாம் ஆண்டாள் அனுபவிச்ச விஷயம் இன்னி வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. பூரண பொற்குடம் எல்லாம் வச்சு அப்படி ஒரு கிராண்டான ஒரு கல்யாணம் அது வரைக்கும் கலியுகத்துல யாருக்குமே நடந்தது. நம்ம ஆண்டாளுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடந்தது. ஒரு விதத்துல சொன்னா டெஸ்டினேஷன் வெட்டிங் இன்னைக்கெல்லாம் சொல்றா இல்லையா, கிராண்டா, அந்த மாதிரி ஒரு டெஸ்டினேஷன் வெட்டிங் கனவுல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாளுக்கு கண்ணன் காண்பிச்சு கொடுத்துட்டான். பெரியாழ்வார் பார்த்தார், நீ காண்பிச்சு கொடுத்துட்டாய், ஆனா ஊர் உலகம் ஒத்துக்கணுமேடாப்பா அப்படின்னு சொல்லி பிரார்த்திச்சுட்டு இருக்கும் பொழுது ஆண்டாளுக்கு விரகம் ஜாஸ்தியாகி அழகா பிருந்தாவன விஷயங்களை பாட ஆரம்பிச்சிட்டா. விருந்தாவனத்தே கண்டோமே பட்டி மேய்ந்தோர் காரேறு பலதேவர்கோர் கீழ்கன்றாய் இட்டீரிட்டு விளையாடி இங்கே போத கண்டீரே இட்டமான பசுக்களை இனிது மறித்து நீரூட்டி விட்டு கொண்டு விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. பிருந்தாவன லீலைகள் எல்லாம் ஆண்டாள் பேச இதுக்கு மேல பொறுக்க முடியாதுன்னு ரங்கனுக்கும் தெரிஞ்சாச்சு, பெரியாழ்வாருக்கும் தெரிஞ்சாச்சு. அதுக்குள்ள பங்குனியும் நெருங்கி வர, உத்திரமும் நெருங்கி வர ரங்கராஜன் சொப்பனத்துல வந்தான். பெரியாழ்வாரிடத்துல சொன்னான். அவர் கொஞ்சம் வருத்தம் வந்துடுத்து, இந்த குழந்தை நல்லபடியா நீ கல்யாணம் பண்ணி அழிச்சுட்டு போயிடுறாப்பா, ஊர் உலகமெல்லாம் தப்பா பேசுறது, தன் பெண்ணை தப்பா பேசுறான்றதை விட கிருஷ்ண பக்தியை தப்பா பேசுறார்களே அப்படின்னு ஒரு ஆதங்கம் அவருக்கு வந்துடுது. ஏன்னா அவருக்கு நன்னா தெரியும் ஆண்டாளுடைய பக்தி சத்தியம், அவளுடைய அனுபவம் சத்தியம், உலகத்தாருக்கு இதை புரிஞ்சுக்க முடியறது இல்லை. ரங்கா, இந்த குழந்தைய நீ உன்னோட அழிச்சுண்டு போயாச்சுன்னா உனக்கு பெருமை அப்படின்னு ரங்கனுக்காக பரியறார். ரங்கன் சொப்பனத்துல வந்தான், பெரியாழ்வார் இடத்துல காட்சி கொடுத்தான். அழகா கோதைய அலங்காரம் பண்ணி ஸ்ரீரங்கத்துக்கு அழிச்சுண்டு வா, பங்குனி உத்திரம் அன்று கல்யாணம் செய்து கொள்கின்றேன்னு வாக்கு கொடுத்துட்டான். அதே சந்தர்ப்பத்துல ஸ்ரீரங்கத்துல கைங்கரியம் பண்றவாளுக்கெல்லாம் காட்சி கொடுத்து என்னுடைய கஜானாலிருந்து அழகான நகைகள், ஃபஸ்ட் கிளாஸான பட்டுப்புடவைகள், என்னுடைய பல்லக்கு, எனக்காக திருச்சின்னம் அந்த சங்கம்லாம் உண்டு, இதெல்லாம் எடுத்துண்டு நான் எப்படி வெளியில வந்தா எல்லா சகலவிதமான மரியாதைகளோட ராஜோபசாரத்தோட வருவேனோ அதை எல்லாம் எடுத்துண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை கோதாவை அழைச்சிண்டு கொண்டு வாரும் ஸ்ரீரங்கத்துக்குன்னுட்டார். அதே சந்தர்ப்பத்துல பெரியாழ்வார் இடத்திலேருந்து பரதத்துவ விஷயத்தை கேட்ட வல்லபதேவன் பாண்டியராஜனுக்கு காட்சி கொடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லிருந்து ஸ்ரீரங்கம் வரைக்கும் ஜோரா பந்தல், ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில சொன்ன மாதிரி முத்துெல்லாம் தொங்கும்படியா வாழை கரும்பு கமுகெல்லாம் கட்டி ஜோரா ஒரு பந்தல் போடணும்னு. ஒரே சமயத்தில் இவ்வளவு பேருக்கும் காட்சி. ஆண்டாள்ன்ற ஒருத்தி காரணம் கொண்டு ஆண்டாள் மட்டும் காட்சி இல்லை, நீ வாடி பொண்ணுன்னு சொல்லலை, எல்லாருக்கும் காட்சி கொடுத்தாச்சு. பெரியாழ்வார் ஓடி வந்து குழந்தை படுத்துன்னு இருக்கா, தலையை தடவி கொடுத்தார். கையை கையை கூப்பிட்டு ஆண்டாள் எழுந்தார். என்னப்பா சொல்லுங்கோ குழந்தை, ரங்கனோட உனக்கு கல்யாணம், ரங்கன் ஒன்று அழிச்சுட்டு வர சொல்லியாச்சு, தயாராகுன்னுட்டார். ஆண்டாளுக்கு ஒண்ணுமே புரியல. திடீர்னு எழுப்பி வா ரங்கராஜனோட கல்யாணம்னா தெய்வம் தூங்கின்ற இருக்கிற எழுப்பி கூட அனுகிரகம் பண்ணும். நீங்க பாட்டுக்கு பக்தி பண்ணுங்க, நீங்க பாட்டுக்கு நாமஜபம் பண்ணுங்க, எந்த காலத்துல உங்களுக்கு என்ன அனுபவம் கொடுக்கணுமோ தெய்வம் கொடுத்தே தீரும், அதை யாரும் தடுக்கவே முடியாது. ஆண்டாள் உதாரணம். கடகடன் ஊரே திரண்டு வந்தாச்சு, யாருக்கும் நம்ப முடியல. ஆண்டாளுக்கு அழகா மருதாணி எல்லாம் வச்சு காலில் நலங்கெல்லாம் இட்டு ஃபஸ்ட் கிளாஸாக நன்னா வாசனா திரவியங்கள்லாம் போட்டு அவளை குளிப்பாட்டி விதவிதமாக அலங்காரம் பண்ணி நிறைய பேர் ஆண்டாளை நம்பினா, சில பேர் நம்பலை. ஆனால் எல்லாருக்கும் ஒரு பக்தி வந்தாச்சு. ஆண்டாள் அந்த சாயக்கொண்டையெல்லாம் போட்டுண்டு ஏற்கனவே அழகி இன்னும் உதடெல்லாம் திருத்திண்டு, இன்னைக்கு சொல்கிற லிப்ஸ்டிக் அதெல்லாம் ஆண்டாள்லாம் இட்டுண்டாளாம் நேச்சுரலாக, கண்ணுக்கு மையெல்லாம் தீட்டிண்டு விதவிதமான அலங்காரம் எல்லாம் பண்ண அங்கிருந்து ஸ்ரீரங்கத்திலிருந்து ஆண்டாளுக்குன்னு ஸ்பெஷலாக புடவை, நகைகள், சீர் எல்லாம் சுவாமி கொடுத்துட்டார். பெரியாழ்வார் ஒரு ஏற்பாடுமே பண்ணலை. ஏன்னா அவரிடத்துல பணம் கிடையாது, அவர்கிட்ட இருக்கிறதெல்லாம் கைங்கரியம்ன்ற சொத்து தான். ஸ்வயம் கருடாழ்வாருடைய அவதாரம் தான் பெரியாழ்வார். கருடன் பண்ண கைங்கரியத்துக்கு சுவாமி எவ்வளவு கொடுத்தாலும் தங்கும், சம்பளமே இல்லாத குற்றேவல் தான் கருடாழ்வார். பெரியாழ்வார் அந்த மாதிரி தான் ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பகவத் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். அதுக்காகவே பகவான் எல்லா சீர்சனத்தையும் கொடுத்து விட்டான். ரங்கராஜன் கொடுத்த புடவை, ரங்கராஜன் கொடுத்த அழகான நகைகள் இதெல்லாம் போட்டுண்டு ஆண்டாள் தயாராக அதுக்குள்ள வல்லபதேவன் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஸ்ரீரங்கம் வரைக்கும் ஜோரா திருவெல்லாம் கோலமிட்டு பந்தலிட்டு அழகா எல்லாம் தயார் பண்ண ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஸ்ரீரங்கம் வரைக்கும் இதை பத்தி எல்லாரும் பேச ஆண்டாளும் வடபத்திர சாயி நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியாழ்வாரோட ஜோரா கிளம்புறாள். வீதி முழுக்க எல்லாரும் ஆரத்தி எடுக்கிறான். இதெல்லாம் நடக்குமா கலியுகத்துல? ஆண்டாளுக்கு நடந்தது. திருப்பாவை பாடிய செல்வி வந்தாள், சூடிக் கொடுத்த சுடற்கொடி வந்தாள், ஆண்டாள் வந்தாள், அரங்கன் காதலி வந்தாள், திருவரங்கச் செல்வனாருடைய திருமதி வந்தாள், இப்படி பலவிதமாக விருது ஊதிண்டு எல்லாரும் கொண்டாட அப்படி ஆண்டாள் பல ஊர்கள் கடந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்தாளாம். இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்துல வெளியாண்டாள் சந்நிதின்னு ஒன்று உண்டு. அங்கதான் வந்து ஆண்டாள் முதல்ல இறங்கின வேளை எங்கேயுமே பல்லக்கு நிற்கலை, எங்கேயுமே இறங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஆண்டாள் கிளம்பி போன திவ்ய தேசம் எதுன்னா ஸ்ரீரங்கம் மட்டும்தான். மற்ற திவ்ய தேசங்கள் எல்லாம் மனசாலே பார்த்து பாடினாலே ஒழிய அவள் இருந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர், போனது ஸ்ரீரங்கம். இந்த ரெண்டு திவ்ய தேசம் மட்டும்தான் ஆண்டாள் நேரடியாக சேவிச்ச திவ்ய தேசம். நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல இது ரெண்டு தான் ஆண்டாள் நேரடியாக பார்த்தது. நிறைய திவ்ய தேசங்கள் போனது திருமங்கை ஆழ்வார். ஆண்டாள் வந்துட்டான்னா ஸ்ரீரங்கமே மயங்கி நிற்கிறது. பல்லக்கில் தட்டுப்பாயெல்லாம் போட்டு மூடி எடுத்துன்னு போகலாம். ஏன்னா சுவாமிக்கு பிரசாதம் போல அவளை அழிச்சுட்டு போறா. அந்த தட்டுப்பாயெல்லாம் அப்படி விளக்கினா பங்குனி உத்தரத்துக்கு ஆண்டாள் வந்தா அப்படி இறங்கினாலாம் உட்காந்துருந்தாலும் அந்த புடவையெல்லாம் கசங்கி இருக்கும் இல்லையா, அந்த பட்டு புடவையெல்லாம் உதறி அழகா, அது ஸ்திரீகளுக்கே ஸ்வபாவம், அது சரி பண்ணிகிட்டே இருப்பா இல்லையா, மாறாப்ப சரி பண்ணுவா, அந்த ஃப்ரில்ஸை சரி பண்ணுவா. ஆண்டாள் வரைக்கும் உண்டு, ருக்மிணி வரைக்கும் இது உண்டு. இது அவர்களுடைய இயல்பு, அது ஜீன்லேயே உண்டு. அதுதான் ஒரு நளினம், அதுதான் ஒரு அழகு. அந்த வஸ்திரங்கள் ஆபரணங்கள் சரி பண்ணிட்டே இருப்பா. இது அவர்களுடைய ஸ்வபாவம். இதை நாம ரசிக்கணும். அது ஆண்டாள் கேட்கணுமா, அதிரூப சுந்தரி, அந்த உடம்பும் அந்த சரியா சொன்னோம்னா அந்த இளமையும் அந்த வனப்பும் அந்த வடிவும் ரங்கநாதனுக்கானவே உடம்பது. எல்லாம் கண்ணனுக்காக தான். உன்னித்தெழுந்த என் தடமுலைகள் மானிடர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன். என்னுடைய இளமை, என்னுடைய அழகு எல்லாம் சர்வம் ரங்கநாதனுக்குன்னு அப்படி ஜொலிக்கிறாளாம். ஏன்னு கேட்டா வேற எந்த சிந்தனையுமே இல்லை, வேற யாரை பத்தியும் ஆசை இல்லை, எக்ஸ்க்ளூசிவா ரங்கா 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 ரங்கா. ஏன்னா பாசுரத்திலே சொல்றா, குழலழகர் வாயழகர் கண்ணழகர் கொப்பூழில் எழுகமல பூவழகர் என் அரங்கத்து இன்னமுதர். அப்படி ரசிக்கிறான்னா மனசுல ஹிருதயத்துல தெய்வத்தையே நினைக்கிறவாளுக்கு முகம் அழகா இருக்கும், அந்த வசீகரம் வந்துடும், உடம்பும் அவ்வளவு நளினமா இருக்கும். ஜம்முன்னு ஆண்டாள் இறங்கி அப்படி கோவிலுக்குள்ள நடக்கிறா. ஊரே பிரமிச்சு போய் பார்க்கறது. எல்லாரும் அப்பாடான்னு அப்படி திருஷ்டி சுத்தறார்கள். ஆண்டாள் நடந்து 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 கருடாழ்வார் சந்நிதி எல்லாம் தாண்டி உள்ள வந்து திருமணத்தூண் பக்கத்துல வந்து நின்று அப்படி ஒய்யாரமா படுத்துன்னு இருக்கிற ரங்கனை பார்த்தா அழகன், நிஜமாவே அழகன். ஐயோ செய்யவா என்னை சிந்தை கவர்ந்ததுவே, அப்படிதானே புலம்புறார். ஐயோ அந்த கண்களை அந்த கண்கள் என்ன வசீகரிக்கிறது. அது ரங்கராஜனுடைய செந்தாமரை பாதங்கள், அழகான விரல்கள், கருணீல திருமேனி, ஆச்சரியமான கணுக்கால்கள், தங்கத்தண்டை, தங்கச் சலங்கை, ஜோரான முழங்கால்கள், முட்டி பருத்த தொடை, சிற்றிடை, ஜோரான அந்த பட்டு பீதாம்பரம் உடுத்தின்றிருக்கிற அழகு, அந்த நாபி கமலம், அகன்ற விசால மார்பு, ஒரு கை அப்படி வச்சுருக்கிற அழகு, அந்த உருண்டு திரண்ட தோள்கள், நீண்ட கைகள், செந்தாமரை உள்ளங்கைகள், கருஞ்சங்கு கழுத்து, அழகான திருமுக மண்டலம், செங்கனிவாய், முத்து பற்கள், தீர்க்கமான நாசிகள், செந்தாமரை கண்கள், வில் போன்ற புருவம், பரந்த நெற்றி, அந்த கஸ்தூரி திலக்கம், சுருள் சுருளான கேசம், தலையில கிரீடம், படுத்துருக்கிற அழகு, ஆதிசேஷன் மேல அந்த அழகு ரங்கன் மட்டும்தான். நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே, என்ன அழகு, எத்தனை தடவை பார்த்தாலும் அழகு. பச்சை மா மலை போல் மேனி, பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. ரங்கன் ராஜாதி ராஜன், ராமனே மோகிச்சு போன ஒருத்தனாம். அவனை பார்த்து ஆண்டாள் மோகிச்சு போக ரங்கனும் பிரத்யக்ஷமா சிரிச்சு வாடி அப்படின்னு அவன் உரிமையோட கூப்பிட அந்த அசரீரி சப்தம் கேட்க பெரியாழ்வார் நமஸ்காரம் பண்ணா, பெரியாழ்வார் தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ண, அடி பொண்ணே யசோதைக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோண்டே அப்படின்னு சொல்ல ஆண்டாளும் வலது கால் எடுத்து கர்ப்ப கிரகத்துக்குள்ள நுழைஞ்சு ரங்கநாதன் திருவடி வாரத்துல போய் அந்த திருவடியை தொட்டு அப்படி கண்ணில் ஒத்திக்க அழகா அந்த இடத்துல ஆதிசேஷனும் கொஞ்சம் வளைஞ்சு அப்படி படி மாதிரி கொஞ்சம் இவளுக்கு வழிகாட்ட அந்த படி மேல கால் வச்சு ரங்கநாதன் திருவடி பக்கத்துல போய் உக்காந்துண்டு அழகா புடவையெல்லாம் சரி பண்ணிண்டு ரங்கநாதன் திருவடியில் அப்படி சரண சேவை பண்ண ரங்கனும் ஆண்டாளும் அந்த அதிரூப திவ்ய தம்பதியத்தை பார்த்த உடனே பெரியாழ்வார் கண்கள்ல கண்ணீர். ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைத்த புகழால் திருமகள் போலே வளர்த்திட்டேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான். ஒரே ஒரு பொண்ணு தான் ராஜாத்தியா வளர்த்தேன், ரங்கன் அழிச்சுட்டு போயிட்டான். யசோதை பார்த்து என் பொண்ணை கொண்டாடணும், மருமகளா ஏத்துக்கணும்னு சொல்ல தேவர்கள் எல்லாரும் பூமாரி பொழிய, ஜனங்கள் எல்லாரும் மேனி சிலிர்க்க, வல்லப தேவன் கைகூப்பி நிற்க, பெரியாழ்வார் கைகூப்பிண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. இதை சொல்லும்பொழுது தன் ஆண்டாளை நினைச்சுக்கிறார். வடிவார் சோதி வளத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டேன்னு பல்லாண்டு பாட அந்த ஸ்ரீரங்க சந்நிதியே ஒரு ஜொலிச்சதான்.
காவேரி சிலிர்த்தாளாம். ரங்கநாயகி கண்கள்லையும் ஆனந்த கண்ணீராம். உறையூர் கமலவல்லி நாச்சியாரும் மேனி சிலிர்த்தாளாம். ஸ்ரீரங்கமே சிலிர்த்தது, வானுலகமே சிலிர்த்தது. வந்த காரியம் நல்லபடியா முடிஞ்சுடுத்துன்னு ஆண்டாள் தன் அவதாரத்தை அப்படி அழகா பூர்த்தி பண்ணிண்டா. வந்தது நமக்காக, சொன்னது நமக்காக, வாழ்ந்தது நமக்காக, ரங்கனை கல்யாணம் பண்ணிண்டது நமக்காக, இன்னும் ரங்கனோட உள்ளுக்குள்ள இருக்கிறது நமக்காக, நமக்காக வன்றோ. அவ்வளவு சிரேஷ்டம் இந்த ஆண்டாள். இன்னைக்கும் பெரியாழ்வாருடைய வம்சத்தார் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கார்கள். கோவில் வாசல்லையே தான் அவளுடைய திருமாளிகை இருக்கு. வேதப்பிரான் பட்டர்னு அவளுக்கு திருநாமம். இன்னைக்கும் ஆண்டாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார்கள். அவர்களுக்கு நிறைய சிஷ்யர்கள்லாம் உண்டு. அழகா மார்கழி மாசம் பகல் பத்தோடைய முதல் நாள் பார்த்தோம்னா கட்டளைப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்கு சிவகாசி பக்கத்துல. அங்கதான் நிறைய சிஷ்யர்கள் இருக்கா இந்த பெரியாழ்வார் வம்சத்தாருக்கு. அங்கிருந்து அவர்கள் காய்கறி எல்லாம் கொண்டு வந்து ஜோரா ஆனந்தமா அழகா கொண்டு வந்து சமர்ப்பணம் பண்றார்கள். இன்னைக்கும் பச்சை பரத்துதல் அப்படின்னு அதற்கு அழகான விஷயம் நடந்துருக்கு. நீங்களும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வம்சத்தையும் உங்க மனசையும் இந்திரியங்களையும் உடம்பையும் நேரத்தையும் வாழ்க்கையையும் ஆண்டாள் திருவடிகளில் சமர்ப்பணம் பண்ணிடுங்கோ. ஆண்டாளுடைய அனுபவம் பூரணமா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கட்டும். அழகான மார்கழியில இப்படி ஒரு ஆண்டாள் வைபவத்தை அனுபவிக்கிற பாக்கியத்தை Guru Channel மூலமா நம்ம அனுபவிச்சோம். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்துல இன்னும் நிறைய விஷயங்களை அனுபவிப்போம். ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ஜெயஹிந்த். பாரத் மாதா கி ஜெய். ராதே கிருஷ்ணா.